அனைவருக்கும் வணக்கம். இன்றும் சர்வதேச செய்திகள் சிறப்பு பார்வை, சர்வதேச செய்திகள் சிலவற்றுடன் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். காசாவில் இன சுத்திகரிப்பை தவிர்க்குமாறு ஐக்கிய நாடுகள் அமெரிக்கா ஜனாதிபதி DonaldTrump அவர்களுக்கு கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவை தொடர்ந்து விலகியது இஸ்ரேல், வெளியான அதிரடி அறிவிப்பு. அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பொருளாதார உச்சி மகாநாட்டை நடத்தும் கனடா. உக்ரைனை கைவிடுகிறதா அமெரிக்கா? ஆங் சாங் சூகியின் வீட்டை ஏலம் விடும் முயற்சி தோல்வி. ஷேக் ஹசீனாவின் வீட்டை தீக்கிரையாக்கிய எதிர்ப்பாளர்கள். இதுபோன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால், எமது செய்தி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது செய்தியை எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவரான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காசாவில் இன சுத்திகரிப்புகளை மேற்கொள்ளும் திட்டங்களை தவிர்க்குமாறு ஐக்கிய நாடுகளின் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரோஸ் நேற்று முன்தினம் புதன்கிழமை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் எச்சரிக்கை விட்டுள்ளார். பாலஸ்தீனியர்களை வேறு இடங்களில் குடியேற்றவும் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமெரிக்கா கைப்பற்றும் திட்டத்தினையும் அமெரிக்கா ஜனாதிபதி கடந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளை மாளிகையின் முன் மொழிந்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வெளிவந்துள்ளது. தீர்வுக்கான தேடலில் நான் பிரச்சனைகளை மோசமாக்கக்கூடாது. சர்வதேச சட்டத்திற்கு உண்மையாக இருப்பது இன்றியமையாதது. இனச்சுத்திகரிப்பு எந்த வகையிலும் தவிர்க்கப்பட வேண்டியது அவசியம் என்று ஐநாவின் பொதுச் செயலாளர் கடுமையான எச்சரிக்கை அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்புக்கு விட்டிருக்கின்றார். ஐநா மனித அமெரிக்காவை தொடர்ந்து விலகியது இஸ்ரேல், வெளியான அதிரடி அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து இஸ்ரேல் விலகுவதாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து விலகும் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்பின் முடிவை இஸ்ரேல் வரவேற்கின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேல் இணைந்து கொள்கின்றது. மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையத்தில் இஸ்ரேல் பங்கேற்காது என்று குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகளை மீறுபவர்களை ஆய்வுக்குட்படுத்தாமல் பாதுகாத்து அவர்களை ஒழித்து கொள்ள அனுமதிப்பதன் மூலம் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் மத்திய கிழக்கில் உள்ள ஒரே ஜனநாயகமான இஸ்ரேலை பேய்த்தனமாக சித்தரிக்கின்றது. இந்த அமைப்பு மனித உரிமைகளை ஊக்குவிப்பதற்கு பதிலாக ஒரு ஜனநாயக நாட்டை தாக்குவதிலும் யூத விரோதத்தை பரப்புவதிலும் கவனம் செலுத்தியுள்ளது. எங்களுக்கு எதிரான பாகுபாடு காட்டப்படுவது தெளிவாக தெரிகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் இஸ்ரேல் மட்டுமே அதற்கென மட்டுமே உருவாக்கப்பட்ட தனிவாதிகளை கொண்ட ஒரே நாடு. இஸ்ரேல் 100க்கும் மேற்பட்ட கண்டன தீர்மானங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இது கவுன்சிலில் இதுவரை நிறைவேற்றப்பட்ட அனைத்து தீர்மானங்களிலும் 20% அதிகமானவை. ஈரான், கியூபா, வடகொரியா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கு எதிரானதை விட அதிகம் இஸ்ரேல் இனி இந்த அதிகம் இஸ்ரேல் இனி இந்த பாகுபாட்டை ஏற்றுக்கொள்ளாது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பொருளாதார உச்சி மாநாட்டை நடத்தும் கனடா. கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்கா விதிக்கும் வரிகள் மற்றும் பொருளாதார பாதிப்புகளை எதிர்கொள்ள வணிக மற்றும் தொழிற்சங்க தலைவர்களுடன் டொராண்டோவில் ஒரு நாள் உச்சி மாநாட்டை நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளார். எல்லை மற்றும் குற்ற அமுலாக்கத்தில் சலுகைகளுக்கு ஈடாக கனடா ஏற்றுமதிகள் மீது வரி விதிப்பதை 30 நாட்களுக்கு தாமதப்படுத்துவதாக அமெரிக்கா ஜனாதிபதி DonaldTrump கடந்த திங்கட்கிழமை தெரிவித்திருந்தார். இதேவேளை கனடாவின் 75% ஏற்றுமதிகளும் அமெரிக்காவை சார்ந்துள்ளது என்பதால் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையில் குறித்த மாநாட்டினை அவர் நடத்த தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த உச்சி மாநாட்டில் வணிகத் தலைவர்கள், தொழில்துறையினர், அரசு அதிகாரிகள் மற்றும் கைத்தொழிற்சங்க தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்ட போதிலும் கனடிய பிரதமர் அலுவலகம் இதில் பங்கேற்க தகுதி வாய்ந்தவர்களின் பட்டியலை வெளியிடவில்லை. இந்த நிலையில் குறித்த உச்சி மாநாடு அமெரிக்கா சார்ந்த பொருளாதாரத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையை குறைத்து கனடாவுக்கென தனி வளர்ச்சி பாதையை உருவாக்கும் முயற்சியாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனை கைவிடுகின்றதா அமெரிக்கா? உக்ரைன் நோட்டோவில் சேர்க்கும் விவகாரத்தில் அமெரிக்கா ஜனாதிபதி DonaldTrump முடிவுக்கு ரஷ்யா வரவேற்பு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கு இடையேயான போர் 1000 நாட்களை கடந்து வருகின்றது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக முன்னாள் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தார். மேலும் நோட்டோ அமைப்பில் உக்ரைனை இணைக்கவும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இது ரஷ்யாவுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. நோட்டோ அமைப்பில் உக்ரைனை இணைக்கும் முன்னாள் ஜனாதிபதி பைடனின் முடிவை தற்போதைய ஜனாதிபதி ட்ரம்ப் கைவிட்டார். இந்த நிலையில் ட்ரம்பின் முடிவுக்கு ரஷ்யா வரவேற்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொர்ஜி லாவ்ரோவ் கூறுகையில், உக்ரைன் விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி பைடனின் நிர்வாகம் எடுத்த முடிவுகள் குறித்து ட்ரம்ப் முதல் முதலாக பேசியுள்ளார். உக்ரைனை நோட்டோவில் இணைக்கக்கூடாதென்ற ரஷ்யாவின் விருப்பத்துக்கு ட்ரம்ப் ஆதரவு தெரிவித்துள்ளார் என தெரிவித்துள்ளார்.
ஆங் சாங் சூகியின் வீட்டை ஏலம் விடும் முயற்சி தோல்வி. இராணுவ ஆட்சி இடம்பெற்று வரும் மியன்மாரில் சிறை வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அரசு தலைவரான ஆங் சாங் சூகியின் வீட்டை அந்த நாட்டு இராணுவ அரசாங்கம் ஏலத்தில் விட்டுள்ள நிலையில் அதனை வாங்க யாரும் முன்வரவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மியன்மாரில் இராணுவ ஆட்சிக்கு எதிராக சிறையிலிருந்து போராடியவர் ஆங் சாங் சூகி. இதற்காக அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டிருந்தது. இவருடைய தொடர் போராட்டம் காரணமாக அங்கு இராணுவ ஆட்சி கலைக்கப்பட்டது. தொடர்ந்தும் 2015ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் ஆங் சாங் சூகி வெற்றி பெற்று அந்த நாட்டின் தலைவராக பதவியேற்றார். அத்துடன் 2020ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் 81% வாக்குகளை பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தார். இருப்பினும் 2021ஆம் ஆண்டு அந்த நாட்டை மீண்டும் இராணுவம் தனது ஆட்சிக்குள் கொண்டு வந்தது. இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு 27 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் சிறையில் உள்ள ஆங் சாங் சூகியை விடுதலை செய்ய கோரி அங்கு பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். அவர்கள் மீது அந்த நாட்டின் இராணுவம் கோர முகத்தை காட்டி அடக்கி வருகின்றது. மியன்மாரின் கடுமையான நிதி நெருக்கடி நிலவி வருகின்ற இந்த நிலையில் ஆங் சாங் சூகிக்கு சொந்தமான சொத்துக்களை இராணுவம் விற்று பொருளாதார இழப்பை சரிக்கட்டி வருகின்றது. இராணுவ நெருக்கடி நிலையின் போது ஆங் சாங் சூகி அடைக்கப்பட்டிருந்த வீடு கையகப்படுத்தப்பட்டது. இராணுவ நெருக்கடி நிலையின் போது ஆங் சாங் சூகி அடைக்கப்பட்டிருந்த வீடு கையகப்படுத்தப்பட்டது. மேலும் அதனை ஏலம் விட இராணுவ நடவடிக்கை எடுத்தது. ஆனால் ஏலம் விடப்பட்ட அந்த வீட்டை யாரும் வாங்க முன்வரவில்லை. வரலாற்று சிறப்பு வாய்ந்த நினைவு சின்னமாக கருதப்படும் அந்த குட்டி பங்களா யங்கூனில் உள்ள இனிங்கே ஏரிக்கரையில் கட்டப்பட்டது. சூகியின் தந்தையும் அந்த நாட்டின் விடுதலை போராட்ட வீரருமான இராணுவ தளபதி ஆங்சாங்கும் வசித்து வந்த பூர்வீக வீடாக அது உள்ளது. அந்த வீடுதான் ஆங் சாங் சூகி 15 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை வைக்கப்பட்டு அறவழியில் போராட வழிவகுத்தது. மேலும் நோபல் பரிசையும் பெற்று தந்தது. அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா, ஹிலாரி கிளின்டன், ஐநா சபை முன்னாள் பொதுச் செயலாளர் பான் கி மூன் முதலியவர்கள் அந்த வீட்டில் வைத்துத்தான் ஆங் சாங் சூகியை சந்தித்தனர். இந்த நிலையில் ஆங் சாங் சூகியின் வீட்டை ஏலம் விட மூன்றாவது முறையாக இராணுவ அரசு முயற்சி செய்த போதும் மியன்மார் இராணுவத்தினர் ஏலம் விடும் முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஷேக் ஹசீனாவின் வீட்டை தீக்கிரையாக்கிய எதிர்ப்பாளர்கள். பங்களாதேஷின் எதிர்ப்பாளர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பங்களாதேஷின் எதிர்ப்பாளர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் குடும்ப வீட்டை அவரது கட்சியைச் சேர்ந்த மற்ற உறுப்பினர்களின் வீட்டை நாசப்படுத்தி தீ வைத்து எரித்தனர். கடந்த ஆண்டு மாணவர்கள் நடத்திய போராட்டங்கள் அவரை நாட்டை விட்டு வெளியேற்றியதில் இருந்து நாடு கடத்தப்பட்ட ஹசீனா இந்தியாவிலிருந்து சமூக வலைத்தளங்களின் ஊடாக மூலம் நாட்டிற்கு உரையாற்றுவார் என்ற செய்தியால் இந்த அமைதியின்மை ஏற்பட்டது. 20 ஆண்டுகளாக பங்களாதேஷின் பொறுப்பில் இருந்த 77 வயதான ஹசீனா ஒரு சர்வாதிகாரியாக முத்திரை குத்தப்பட்டார். இந்த நிலையில் அவர் நேற்று முன்தினம் புதன்கிழமை மாலை எதிர்ப்பாளர்கள் டக்காவில் அமைந்துள்ள ஹசீனாவின் மறைந்த தந்தையும் பங்களாதேஷின் ஸ்தாபக தலைவருமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வீட்டை தீயிட்டு எரித்துள்ளனர்.
JCB இயந்திரம் மூலம் இடித்து நொறுக்கியும் உள்ளனர். ஹசீனாவின் தந்தை ஒரு சுதந்திர நாயகனாக பரவலாக பார்க்கப்படுகின்றார். ஆனால் அவரது மகள் மீதான கோபம் ஹசீனாவின் விமர்சகர்களிடையே அவரது பாரம்பரியத்தை குறைத்து மதிப்புக்கு உட்படுத்தியது. ஒரு காலத்தில் ஜனநாயக சார்பு சின்னமாக போற்றப்பட்ட ஹசீனா பதவியேற்ற பின்னர் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டார். அவர் தேர்தல்களில் முறைகேடு செய்ததாகவும் அவரை விமர்சிப்பவர்களை சிறையில் அடைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் அவரது நிர்வாகம் ஊழல் நிறைந்ததாக பரவலாக காணப்பட்டது. கடந்த ஆண்டு மாணவர்களின் தலைமையிலான போராட்டங்களை ஒடுக்கியதற்காக அவர் பிடியாணை உத்தரவினை எதிர்கொள்கின்றார்.